சென்னையின் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. நேற்று காலையில் விட்டுவிட்டு பெய்த கனமழை இரவிலிருந்து தொடர்ந்து பெய்து வந்தது. இந்த நிலையில் தற்போது கனமழை நீடிப்பதால் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் காத்திருக்கிறார். லட்சுமணன், தற்போது சென்னையில் மழை நிலவரம் எப்படி இருக்கிறது? மழையால் எந்தெந்த பகுதிகள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது? இதனால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் சந்திக்கக்கூடிய இடர்பாடுகள் குறித்து சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். தென்கிழக்கு கடலோர பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் கடந்த 24 மணி நேரமாகவே லேசான மழை முதல் மிதமான மழையானது பெய்து வருகிறது. இதில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் கடந்த 24 மணி நேரத்துக்கு முன்பாகவே ஒவ்வொரு சில பகுதிகளில் இந்த லேசான மழை தொடங்கியது. சென்னையில் கூட இன்று விடியற்காலை முதலே தற்போது இந்த மழையானது ஒரு சில பகுதிகளில் மட்டும் மிதமான மழை முதல் லேசான மழையாகும். ஒவ்வொரு சில பகுதிகளில் மட்டும் பலத்த மழையானது அதிகாலை முதலே பெய்து வருகிறது. இதில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் மயிலாடுதுறை, புதுச்சேரி, வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு போன்ற பல்வேறு மாவட்டங்களில் அதிகாலை முதலே பலத்த மழை பெய்து வந்ததால் அந்த பகுதியில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த தமிழகத்தில் 30 மாவட்டங்களுக்கு இன்று நாளை 2 நாட்களுக்கு மழையானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது இன்று அதிகாலை முதலே சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் கூட சில பகுதிகளில் மிதமான மழையானது பெய்து வருகிறது. இந்த குறிப்பாக இந்த மழை பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு பள்ளி கல்வித்துறை சார்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு சில பகுதிகளில் கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து சென்னையில் அதிகாலை முதலே மழை பெய்து வந்தாலும் கூட ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை முதல் ஒரு சில பகுதிகளில் பலத்த மழை பெய்து வந்த நிலையில் பள்ளி கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் எனவும் சென்னை மாவட்ட ஆட்சியர் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக சென்னையில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளும் தற்போது வழக்கம் போல் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த மழையின் எதிரொலியாக சிறிய சிறிய மாணவர்களும் சரி, கல்லூரி மாணவர்களும் சரி மழையில் நனைந்தவாறு வகுப்பறைக்கு சென்று வருகின்றனர். இந்த காட்சிகளை பார்த்தாலே தெரியும். இந்த ஆட்டோவின் மூலம்தான் தற்போது பெற்றோர்கள் தனது குழந்தைகளை பள்ளிகளுக்கு அனுப்பி வைக்கின்றனர். இந்த ஆட்டோமின்றி கார் மற்றும் இருசக்கர வாகனம், அதாவது அதிகமாக இருசக்கர வாகனங்களில் மட்டுமே தனது குழந்தைகளை பள்ளிக்கு வரவைக்கின்றனர். ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் இது போன்ற காட்சி தான் தற்போதும் காட்சியளித்து வருகிறது. பெரும்பாலும் பகுதிகள் சென்னையில் அதிக மழை பெய்யவையில் அதனால் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கவில்லை எனவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருந்தார். ஆனால் ஒரு சில பகுதிகளில் இந்த தாழ்வான பகுதிகளில் இந்த மழைநீர் தேங்கியுள்ளதாலும் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளே கூட அந்த மழைநீர் ஓரளவுக்கு தேங்கியுள்ளதால் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாய் இந்த பள்ளிகளுக்கு சென்றுள்ளதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் பொதுமக்கள் கோரிக்கையாக என்னவென்றால் இந்த மழை நேரங்களில் குழந்தைகளுக்கு மற்றும் அந்த பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். இதனால் மழை சேறு சகதியமாக உள்ளதால் குழந்தைகளுக்கு நோய் தொற்று பரவும் அபாயம் இருப்பதாக அந்த உடல்நலம் கருத்தில் கொண்டு பொதுமக்கள் அவங்களுக்கு உடல்நலத்தை கருத்தில் கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். சரவணன்.
சென்னையில் பெய்து வரக்கூடிய மழை நிலவரங்கள் தொடர்பான விவரங்களை களத்திலிருந்து பிரத்யேக காட்சிகளுடன் வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.